ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்ததில் என்னோடய மனசை ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ நான் போட போகிறேன். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதாவது இந்த விஷயத்தை நம்ம கேட்குறதோடு இல்லாமல் நாமளும் நமக்குள்ளே இருக்க ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து மாற்றிக்கலாம், மாற்றிக்க ட்ரை பண்ணலாம். ஓகே, என் மனசை இது கவர்ந்த மாதிரி உங்களோட மனசை யார் மனசையாவது கவர்ந்துருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். சரிங்களா? ஆக்சுவலாக வீடியோக்குள்ளே போகலாம், நிறையா நான் பேசல. ஒரு முறை வள்ளலார் யாருன்னு தெரியல உங்களுக்கு? வள்ளலார் நிறைய பேருக்கு தெரியும். அவர் நிறையா போதனைகளை சொல்வார், நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு பறைசாற்றியிருக்கார், அதாவது எடுத்து சொல்லியிருக்காருலாம் வந்து நம்ம நிறையா படிச்சிருக்கோம். ஆக்சுவலாக அவரோட ஹாபி, அதாவது அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய வேலையே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும், அதாவது தீய வாழ்க்கையிலேருந்து நல்ல வாழ்க்கைக்கு அவங்கள கொண்டு வரணும், நல்ல விஷயங்களை அவங்க மக்களோட மனசில் வந்து புகுத்தணும் அப்படின்றது தான் அவரோட வேலையாக வச்சுருந்துருக்காரு. அந்த மாதிரி அவர் ஒரு முறை, அதாவது ஊர் ஊராக போயிட்டு மக்களுக்கு நல்ல அறிவுரைகளை, அதாவது அறம், வாழ்க்கைக்கு தேவையான அறநெறிகளை மட்டும் அவர் வந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கார். ஸோ அது மாதிரி வந்து சொல்லி அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்பொழுது ரொம்ப தூரம் நடந்ததால் டயர்டாயிடுறாரு. டயர்டாக என்ன பண்ணுறாரு, ஒரு சத்திரம் இருக்குது வர வழியில், அந்த சத்திரத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போய் நல்லா படுத்து தூங்கிடுறாரு. தூங்கிட்ட உடனே அந்த பக்கமாக ஒரு திருடன் வரான். அவனுக்கு ரொம்ப பசி, பயங்கர பசி. என்ன பண்ணுறது, பசிக்குது, நம்ம அன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்க வள்ளலாரை பார்க்குறான். வள்ளலாரை பார்த்தோன்னே அவரோட காதில் வந்து கடுக்கன் இருக்கும். எப்போவுமே வள்ளலார் வந்து காதில் கடுக்கன் போட்டிருப்பாரு. அந்த கடுக்கன் வந்து நல்லா தக தகன்னு மின்னுது. அதை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு யோசனை வருது, ஐயோ இவர் தூங்கிட்டானே இருக்காரு, நம்ம போயிட்டு இந்த கம்மலை எப்படியாவது திருடி இன்னைக்கு நல்ல சாப்பாடாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அதை யோசிச்சுட்டு அது தப்புலாம் அவனுக்கு தெரியல. ஏன்னா அவனுக்கு அந்த டைம் பசிக்குது, அந்த பசிக்காக அவன் என்ன வேணால் செய்வான் இல்லைங்களா. அவன் திருடன், அவனோட இயல்பு திருடுறது இல்லைங்களா. ஓகே, அவன் போய் என்ன பண்ணுறான், அந்த காதில் இருக்க அந்த கம்மலை போயிட்டு கழட்ட போகிறான். கழட்டோடனே கழட்டும் போது வள்ளலார் முழிச்சுக்கிட்டாரு. முழிச்சிட்டு என்ன பண்ணுறாரு, அமைதியாக அமைதியாக இருக்கார். ஒரு காதில் இருக்க கடுக்கனை வந்து கழட்டியாச்சு. இன்னொரு காதில் இருக்க கடுக்கனை கழட்டணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாரு, வள்ளலார் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு அந்த பக்கமாக புரண்டு படுக்கிறார், திரும்பி படுக்கிறார். திரும்பி படுத்த உடனே இவன் என்ன பண்ணுறான், நமக்கு நல்ல வசதியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய காசு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் திருடன், போயிட்டு அந்த இன்னொரு காதில் இருக்க கடுக்கனையும் கழட்டிடுறான். கழட்டிட்டு மெதுவாக நகர்ந்து போகிறான். அப்பா நம்ம இன்னைக்கு நல்லா சாப்பாடு சாப்பிட போகிறோன்ற சந்தோஷத்துலேயே அவன் வள்ளலாரை விட்டு நகர்ந்து போகிறான்.
போகும்போது தான் வள்ளலார் கூப்பிட்றாரு, தம்பி கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த திருடனுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, நம்ம கழட்டிட்டோம், மாட்டிட்டோமா, வாங்கிக்குவாரா, போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாரா, இல்லை கூச்சல் போட்டு மக்களை கூட்டிட்டு வாரா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் என்ன பண்ணுறான், அப்படியே பயந்து நிற்கிறான். அப்போ சொல்கிறாரு வள்ளலார், இது வந்து நிறைய விலை, அதாவது இந்த கடுக்கன் வந்து ரொம்ப ஜாஸ்தி விலை, அதை வந்து நீங்கள் ஒரு சாதாரண கடையில் வச்சு ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுது. அப்போது நான் கம்மலை கழட்டும் போது, கடுக்கனை கழட்டும் போது நீங்கள் முழிச்சுட்டு தான் இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் வந்து கேட்குறான், வள்ளலார்கிட்ட கேட்குறான். கேட்டவுடனே வள்ளலார் சொல்கிறாரு, ஆமாம் தம்பி, உனக்கு என்ன கஷ்டம்னு தெரியாது, ஏதோ ஒரு கஷ்டத்தினால தான் நீ வந்து திருட வந்திருக்க. ஸோ உன்னை நான் வந்து உன்னோட அந்த எண்ணத்தை வந்து நான் வந்து நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது இல்லையா, அதனால தான் நீ கழட்டும் போது உனக்கு கழட்ட ஈஸியாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு கம்மலை கழட்டினோடனே இன்னொரு கம்மல் கழட்டுறதுக்கு நான் திரும்பி படுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகிடுது அவருக்கு, இந்த உலகத்துலேயும் இந்த மாதிரி மனுஷரா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஏன் நீங்கள் வந்து கூச்சல் போடலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, நீ வந்து ஒன்று திருடுறது உன்னோட இயல்பு இல்லையா, அதை நான் காமிச்சு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே திருடனுக்கு ரொம்ப அவமானமாயிடுது. அவன் என்ன பண்ணுறான், தலை கீழே குனிஞ்சிட்டு ரொம்ப வெக்கப்பட்டு, நான் இனிமேல் இந்த திருடுற வேலையை செய்ய மாட்டேன், பசிக்காக தானே நான் வந்து இந்த திருடுற வேலையை செஞ்சிட்ருக்கேன், அதனால் இனிமேல் நான் வந்து என்னோடய பசிக்காக நான் வந்து உழைச்சி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளலாருக்கு வந்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லி, நான் என்னோட இந்த தவறான பாதையை நீங்கள் இன்றைக்கி ஒரு அன்பால் திருத்தியிருக்கீங்க, அதாவது என்னை அடிக்கலை, திட்டலை, 4 பேரை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தலை, எதுவும் பண்ணலை, உங்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய செயல்களால் நீங்கள் என்ன திருத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய கும்பிட போட்டு சந்தோஷமாக அவர் போனார். அதை இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, அதாவது மற்றவங்க நம்மளை காயப்படுத்தினாலும் நாம் அவங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும் கொடுக்கணும். ஸோ அவங்க ஒரு நாள் ஃபீல் பண்ணுவாங்க, நாம் இப்படி கஷ்டப்படுத்தணுமே, ஆனால் இவங்க நமக்கு நல்லதானே செய்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே தோணும். அதாவது வள்ளலார் வந்து ஒரு பழமொழியை சொல்லியிருக்காரு, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன். அதாவது ஒரு விவசாயி என்ன பண்ணுறாரு, தன்னோட கையில் இருக்க சொந்த காசு மொத்த காசையும் அந்த பயிருக்காக எல்லாத்தையுமே செலவு பண்ணுறாரு. சரிங்களா? அது அந்த அந்த விவசாயத்திலேருந்து வர அந்த தானியங்கள் தான் தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் உணவையும் வந்து என்னது சரி பண்ணுது இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த பயிர் வந்து செழிப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த விவசாயிக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த பயிர் வந்து நமக்கு ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்க போகுது, நல்ல ஒரு பணத்தை கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வள்ளலார் என்ன பண்ணார், இந்த மாதிரி பசியாக இருக்கிறதுனால தானே மற்றவங்க எல்லாருமே திருட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாம் மற்ற பசியோடு வரவங்களுக்கு, ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வடலூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வடலூரில் சத்திய தர்மசாலையை அவர் அப்போ தொடங்கி வைக்கிறாரு. அந்த சத்திய தர்மசாலையை இன்னமும் அவங்க நடத்திட்டு வராங்க. ஸோ உலகத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை இன்னும் செஞ்சுட்டு தான் வராங்க. அதை நானும் அனுபவிச்சிருக்கேன். நான் கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அது வந்து எப்படின்னா என்றைக்கும் நான் மறக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களுக்காக நம்ம, அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, நாம் எங்கேயோ இருக்கிறோம். அவங்களுக்காக ஒரு ஜெபம் தான், அவங்க நல்லா இருக்கட்டும். ஏன்னா நம்மளை தூக்கி விட்டவங்கள என்றைக்குமே மறக்கக்கூடாது. நம்ம வந்த பாதையை என்றைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. திரும்பி பார்க்கணும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கோம், அந்த கஷ்டப்படும் போது நமக்கு யார் கை தூக்கி விட்டுருக்கா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏன் வந்து புலி வந்து தேசிய விலங்குன்னு சொல்லியிருக்காங்க சொல்லுங்கள். ஏன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இது நான் கொஸ்டின் கேட்டிருக்கேன். இந்த கொஸ்டின் கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே முழுசாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. தேசிய விலங்குன்னு சொல்லிட்டு ஏன் புலியை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதுக்கான ஆன்சர் நீங்கள் யாருமே சொல்லலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக நான் சொல்வேன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோஸில், இந்த வீடியோ, இந்த பதிவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து மொக்க போட்டிருக்கேன், போர் அடிச்சிருக்கேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். பட் எனக்கு வந்து பிடிச்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து நாம் இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா என்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நான் ஸ்ப்ரெட் பண்ணணும், உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் என்னோடய தாட்டு. நான் கொஞ்சம் காமெடியாகவும் போட்டிருப்பேன், கொஞ்சம் என்னோடய வீடியோஸ்லாம் கொஞ்சம் அதுவாக குவாலிட்டிஸ்லாம் கம்மியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் பாருங்கள், அதில் நெகட்டிவ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் கரெக்ஷன் பண்ணிப்பேன். ஏன்னா அது என்னோடய கடமை. எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வார்த்தை மீறி என்னால் நான் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.